எல்லாம் பின்னாடி வரக்கூடாது. தங்கமயிலு எட்டி பார்க்கக்கூடாது, சரியா?
எட்டி பார்க்கக்கூடாது, எட்டி பார்க்க நீ லைவ் உள்ள வந்துடுவாங்க, திட்டுவாங்க.
ம் இப்போ
என்ன அது?
ஆ
ஆ எப்படி சொல்ற?
பாப்பா தூக்கி கீழே ஓட்டலாம்.
ம் யாரோ வந்து ஒரு லைக் போட்டிருக்காங்க.
யாருங்க? வாங்க வணக்கம் அனைவருக்கும் இனிய உங்களை இருக்கிற வணக்கம்.
ஒருத்தர்
வாங்க, இன்னைக்கு எல்லாத்துக்கும் தமிழ், அதாவது என்ன சொல்றது, அது என்ன சொல்லுவாங்க, தை திருநாளாம்.
அன்பு தங்கை மச்சான் எப்படி இருக்கிறீங்க?
ம்
நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
மச்சான் என்ன தெரிஞ்சு ஃபோனில் பேசிவிட்டு இப்போ வந்து நல்லா இருக்கிறீங்களான்னு கேட்குறேன். நல்லா தாங்க மச்சான் இருக்கிறேன்.
நல்லா நல்லா உங்களுக்கு பொங்கல் நல்வாழ்த்துக்கள் அண்ணா.
வாங்க வணக்கம். பாரதி கண்ணன் மச்சான் வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் எல்லாம் நல்லா இருக்காங்க. உங்களுக்கும் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் மச்சான்.
வெற்றிகரமா ஜவுளி போட்டு கேட்டேனா?
பத்தாயிரம் ரூபாய்க்கு ஆப்பு வச்சுட்டு போயிட்டு இருக்கிறாள் மச்சான். அதுல எனக்கு ரெண்டு பேண்ட்டு மூணு செட்டு அவ்வளோதான்.
யோ மச்சான் நான் வந்துட்டேன்.
வாங்க வணக்கம் வணக்கம் பாரதி கண்ணன் மச்சான் வாங்க வணக்கம்.
நாலு பேர் இருக்கீங்க, கமெண்ட் போடுங்க.
வாங்க அனைவருக்கும் இனி இரு உங்களுக்கு வணக்கம். வாங்க உங்களுக்கு அனைவருக்கும் பொங்கல் நல் வாழ்த்துக்கள் சொல்வது உங்கள் ஊர்க்காரன். வாங்க வணக்கம். இல்லை எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, அப்புறம் கண்ணில் மிளகாப்பொடியை போட்டு விட்டுருவான், பார்த்துக்குங்கோ சொல்லி போட்டோம்.
யோ ஒரு லைவுக்கு வந்தா டீசெண்டா பேசுனா ஏன் ஏன் என்ன டீசெண்டா பேச
வாங்க, நான் பேசிக்கல வாங்க மச்சான். இதெல்லாம் என்ன இருக்குது வாங்க.
டீசெண்டா இருக்க விட மாட்டேங்கிறியா நீ?
அது ஆவாதுங்கோ, அது ஆவாவே மச்சான்.
எனக்கு எங்க ட்ரெஸ்ஸு, எனக்கு எங்க ட்ரெஸ்ஸு?
கோமணம் தான் மிச்சம் மச்சான், வேற ஒன்றும் இல்லைங்க.
ஆனா எது எடுத்தாலும் கொள்ள கொள்ளையா ரேட் வச்சிருக்காங்க. நான் எப்படின்னா துணி வாங்குறது?
ஏன்னா ஏன் மச்சான் அப்புறம் என்ன நூறுரூவாய்க்கே துணி கொடுப்பாங்க ஜவுளி கடைக்கு வந்தா?
ஆ ஏன் என் ட்ரெஸ் கொடுங்க அப்படின்னா உன் சைஸுக்கு ரெண்டாயிரம் தான் அப்படி சொல்றாங்க.
தார்பாய் தான் அடுத்த வாரம் வாங்கணும்னு இருக்கிறேன், அதை தான் வாங்கி கட்ட வேண்டியது இருக்குது.
நீங்க சொன்ன மாதிரி என்னன்னா பண்றது?
வாங்க அனைவருக்கும் இனி உங்களுக்கு வணக்கம். சுகமாய் சுமந்து சென்று செல்ல போகிறது. வாங்க வணக்கம்.
ஆமா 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 ஆமா, இப்ப பொங்கல் டைம் இல்ல, அதனால எல்லா விலை ஜாஸ்தி தான்
ஆமா ஆமாங்கோ ஆமாங்கோ
இருக்கும். அதற்கு நான் முன்னாடியே வாங்கி வைக்கணும். இவர் முன்னாடியே வாங்கி வச்சுட்டேன்.
பர்றன்ற
இப்பவே எத்தனை பக்கம் நானே கடை வாங்கி வந்திருக்கேன். நீங்க வேற கமெண்ட் இருக்கணும். மச்சான் நான் சொன்ன மாதிரி என் தங்கச்சிக்கு
கோணி பை வாங்கிட்டேன் மச்சான்.
எப்படி படிக்காம சொல்லிட்டேன்.
அவர் அப்படியே தான் சொன்னாரு, கோணி பை வாங்கி விட்டேன்.
அதனால தானே குழந்தைய அவர் கையில கொடுத்து நீ போய் ரெஸ்ட் எடுப்பா, நான் ரெஸ்ட் எடுத்து வந்துடுறேன்னு எடுத்து பில் போட மட்டும் அவரை கூட்டிட்டு வந்துட்டேனா. எப்படி தங்கச்சி உஷாருங்களா?
ஆமா செம்ம சார்.
ராஜா என்ன மாமா ஏன் லேட்டு?
வாங்க வணக்கம் மாப்பிள்ளை, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் நல்லா இருக்கா? உங்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். சுகமாய் சுமந்து சென்று கொண்டிருக்கு உங்கள் ஊர்க்காரன். வாங்க.
நாங்கள் இப்போ தான் நாங்கள் பொங்கலுக்கு நாளைக்கு தான் எங்களுக்கு மாட்டு பொங்கல் தான் நாங்கள் கொண்டாடுவோம்.
மாட்டு பொங்கலும் பொங்கல் வைக்கல
ம் அதனால வந்து
பாப்பா, அதை வாங்கி வை.
இப்பதான் வந்து ட்ரெஸ் எடுத்துக்கிட்டு கரூர்ல இருந்து வீட்டுக்கு போய்கிட்டு இருக்கோம். இன்னொரு ராஜாவும் வந்துட்டாங்க.
வாங்க வணக்கம் ராஜா, நல்லா இருக்கீங்களா?
என்னென்ன அக்காவை நீங்களே பாருங்க தம்பி, எங்க போயிட்டு போயிட்டு அப்படி தங்க ராஜா தம்பி
சாப்பிட்டீங்களா? வீட்டுல தங்கமயில் நான் வண்டி ஓட்டிட்டு இருக்கிறேன்.
ட்ரெஸ் உங்க அண்ணன் இங்கதான் இருக்காரு.
ம் வாங்க, இனிய பொங்கல் வாழ்த்துக்கள் உங்கள் ஊர்க்காரன். வாங்க வணக்கம் வணக்கம். ஒடியாங்க ஒடியாங்க. சாப்பிட்டீங்கல்ல? எல்லாம் நல்லா இருக்கிறீங்கல்ல?
அண்ணன் அண்ணன் எல்லா ஐடியிலிருந்து வணக்கம் போட்டு லைக் போறாரு.
வாங்க வணக்கம்.
நன்றி நன்றி அண்ணா.
ஓகே ஓகே, ரொம்ப நன்றி நன்றி அண்ணா.
என்ன லைக் போட்டாலும் ஒரே லைக் ஒன்னே தான் காமிக்குதே.
ஆமா, அது என்னன்னு தெரியலையா, ஏதோ கோளாறு பண்ணி போட்டானுங்கோ.
பாப்பா பாப்பா பிடிச்சி பேசுறீமா?
பாப்பா பிடிச்சிக்கோங்க தங்கமயிலு, பாப்பா பிடிச்சிக்கோ.
உடனே அந்த பிள்ளை உடனே தூங்கிருப்போம்ல பாரு.
நல்லா உட்காரு உட்காரு, ஒன்றும் பிரச்சனை தூங்கலை நான் நம்ம
நான் ஒன்பது மணிலிருந்து காத்து கொண்டிருக்கிறேன்.
அதான் வந்துட்டோம்ல. கோபி சீக்கிரம் வந்து பணத்தை எடுத்து மூஞ்சில வீசுப்பா, அவன் ரொம்ப ஓவரா பேசுறான். அதான் வந்துட்டல்ல.
உங்கள் உங்கள் லைவுக்காண்டி நீங்கள் ஏன் லேட்டு சொல்ல மாட்டீங்க?
வாங்க வணக்கம். இல்லைங்க, கொஞ்சம் கோவிச்சுக்காதீங்க.
இன்னைக்கு ஓ இன்னைக்கு ஏதாங்க நாளைக்கு மாட்டு பொங்கல், அதனால அண்ணன் ஜானியெல்லாம் எல்லாம் வேண்டாமா கூட்டி பெருக்கி.
ஏங்கங்க என்னங்க எல்லாம் அள்ளிட்டு தங்கம். இன்னைக்கு எல்லாம் சாணி வலிச்சு வலிச்சு
பாப்பாக்களை என்ன ட்ரெஸ் எடுத்து கொடுத்தீங்க சொல்லு.
பாப்பாவுக்குள்ள ஆளுக்கு ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் எடுத்திருக்கமாம்.
எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு ட்ரெஸ் போட்டோம்யா.
ஆமா, எல்லாத்துக்கும் ரெண்டு ரெண்டு ட்ரெஸ், அவ்வளவுதான்.
என்னென்ன கவலைகள் இருந்தாலும் ட்ரெஸ் எடுக்கிறதுல மட்டும் குறைவே இருக்கக்கூடாது.
அது கன்ஃபார்ம். வாங்க அனைவருக்கும் இனி உங்களுக்கு வணக்கம். சுகமாய் சுமந்து சுகமாய் சுமந்து சென்று கொண்டிருக்கு உங்களூர்காரன்.
தெரியும், நல்லா தெரியும் எனக்கு.
இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள். வாங்க வணக்கம் உங்களூர்காரன். அடுத்து நெக்ஸ்ட் அனைவருக்கும் இனி நல்வாழ்த்துக்களை சொல்லிவிட்டோம்.
எல்லாத்துக்கும் நல்வாழ்த்துக்கள். யோ மச்சான் ஒன் டூ த்ரீ வந்திருக்காங்க ஏபிசி. யோ மச்சான்
வாங்க மச்சான் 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 வாங்க வாங்க வாங்க, நீங்க தானே. வாங்க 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 வாங்க.
இன்னைக்கு வேலை ஓவரோ. ஆமாத்தாங்க, இன்னைக்கு சரியான வேலை. காலையில இருந்து நிக்கிறக்கே நேரம் இல்லை.
ஆமா
இருந்தாலும் இன்னும் நைட்டு இன்னும் போய் இன்னும் கொஞ்சம் காலையில நேரமே சாமி கும்பிட்டு சொந்த ஊருக்கு காலையில புறப்படலாம் அப்படின்ட்டு.
ஆமாங்க, நாளைக்கு மக்களே, நாளைக்கு பதிமூணு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க. நாளைக்கு லைவ் ஓடும். எங்க ஊர்ல போட்டி விசேஷத்துக்கு கிளம்புறோம்.
ஆமா, சொந்த ஊருக்கு நாளைக்கு புறப்படுறோம்.
எல்லாம் நாளைக்கு வாங்க, சொந்த ஊருக்கு நாளைக்கு கிளம்புறோம்.
அதனால காலையில நேரமே எழுந்திரிச்சு மாட்டுக்கெல்லாம் சா பொங்கல் வச்சு ஊட்டி விட்டு சாமி கும்பிட்டு நாளைக்கு மதியானம் ஊருக்கு ரீச் ஆயிடுவோம். அங்கிருந்து லைவ் போடுவோம். வீடியோ பார்த்தேன், பத்து பாத்திரம் அண்ணே சூப்பர் விளக்கி கொண்டிருக்கிறார்கள்.
என்னம்மா என்னை இப்படி பண்றீங்களேம்மா. வாங்க ருசி ருசில் வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? உங்களுக்கு இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்களை சொல்வது உங்கள் ஊர்க்காரன். வாங்க வணக்கம்.
ஆர்த்தி தனபால் ஹாய் அக்கா அண்ணா, வாங்க வாங்க, ஹாப்பி பொங்கல்.
வாங்க வணக்கம் ஆர்த்தி தனபால். வாங்க தங்க மயிலு, உங்களுக்கு ஹாப்பி பொங்கல், பொங்கல் வாழ்த்துக்கள் சாமி. உங்கள் ஊர்க்காரன். வாங்க, பார்த்துக்கிட்டே இருக்காதீங்க, கமாண்டை போடுங்க. வாங்க வாங்க, ஒடியாங்க, குடு குடுன்னு ஒடியாங்க. அடுத்து யார் இருக்கிறாங்க?
கமெண்ட் போடுறேன் சொல்றேன், வண்டி ஓட்டு.
ஆ ஆ கமாண்டை போடுங்க, கமாண்டை போடுங்க. ஏன் தங்க என் சாமிங்களா, கமாண்டை போடுங்க தங்க மயிலுங்களா.
ஆமாப்பா ஆமாப்பா, போட்டுருங்க போட்டுருங்க, கமெண்ட் ஏச்சும் போடுங்கப்பா.
ஆமாப்பா,
ம் இன்னும் முக்கால் மணி நேரம் போகணும் ஊருக்கு வீட்டுக்கு.
ஆமா. இன்னைக்கு பொங்கல் எப்படி வச்சீங்க?
கரூர் வந்திருக்கோம்.
சிவனே உன் கைலாய
ஆரம்பிச்சிட்டாரப்பா.
இல்லை இல்லை, பிரச்சனை விட நினைக்கிறேன் அண்ணா.
கோலம், அதை காண்கின்ற கண்.
live கட் ஆகலைங்களே மச்சான், வந்துகிட்டு இருக்கு மச்சான்.
பாருங்க, நான் பேசுறது கேக்குதாப்பா?
பேசுறது கேக்குதுங்களா? பாருங்க, பேசுறது கேக்குதுங்களா?
முத்ராஸ்ரீ வாங்க. ஹாய் மாமா, நீங்க எங்க போறீங்க? நாங்க
தங்கமயில கரூர்ல இருந்து வெள்ளை கோயில் போயிட்டு இருக்கிறாங்க. நாங்க பேசுறது கேக்குதான்னு சொல்லுங்க.
பொங்கலை எப்படி போச்சு அக்கா? இப்பதான் நாளைக்கு தான் நாங்க எங்களுக்கு பொங்கலே.
பேசுறது கேக்குதான்னு முதல்ல கேளுங்க.
ஆமா கேக்குதா? சுத்திக்கிட்டு இருக்குதா சொல்லுங்கப்பா. ஹாப்பி பொங்கல் வாங்க. ருசில்
உங்களுக்கு பொங்கல் இனிய பொங்கல் வாழ்த்துக்கள். உங்கள் ஊர்க்காரன் வாங்க.
ஹுசைன் ஹுசைன் கிட்ஸ் என்ன சொல்றாங்க? அக்கா பக்கத்துல உள்ள
ஆ ஆ
பேச காட்டுங்க.
நாங்க பேசுறது கேக்குதுங்களா? நல்லா கேக்குதுங்கிறார் மச்சான்.
கேக்குது. ஆ நல்லா கேக்குது அண்ணா.
கேக்குது மச்சான்.
பிராங்காண்ணா ஏன்னா பண்றேன்.
உங்களை கொலை பண்ணிடுவேன்.
இந்த வாருங்க உங்க மருமக குச்சி தூக்கி அடிக்கிற உங்களை காமிக்கிற பாருங்க.
வாங்க, பதினஞ்சு பேர் பார்த்துட்டு இருக்கீங்க, கமாண்ட போடுங்க.
அண்ணே அண்ணே மூஞ்ச கொஞ்சம் காட்டுங்க. காமிச்சா தங்கமயிலு.
மூஞ்ச காட்டுனா வண்டி ஓட வெளியே போயிருந்தாங்க. ஓடுகிற தண்ணி இல்ல.
ஜெஸ்ஸி துவா ஜெஸ்ஸி வாங்க. ஹாய் வணக்கம்.
வாங்க ஜெஸ்ஸி வாங்க, வணக்கம். உங்களுக்கு இனிய பொங்கல் வாழ்த்துக்கள்.
கேக்குது நன்னா கேக்குது, நன்னா கேக்குதுண்ணா கேக்குது.
சுகமாய் சுமந்து சென்று கொண்டு இருக்குது உங்கள் ஊர்க்காரன். வாங்க வணக்கம்.
கருப்பாம்பூச்சி
வாங்க வணக்கம் வணக்கம். கரப்பாம்பூச்சி மச்சான், அப்புறம் உள்ள விட்டுருவேன் பாத்துக்கோங்க கரப்பாம்பூச்சியை.
எல்லாம் சாப்பிட்டீங்களா? எப்படி போச்சு உங்களுக்கு பொங்கல்?
ஆமா, இன்னைக்கு எல்லாம் எப்படி பொங்கல் போச்சுன்னு சொல்லுங்க. முகரையை காமிக்கிறதுக்குன்னு ஒரு மணி நேரம் போகணும். நான் போனா தான் முகரை காமிப்பேன்.
அது எங்கேயாச்சும் சோத்து கடை இருக்குதா? அது மூடிட்டாங்களான்னு தெரியல, இல்லை லீவ் விட்டாங்க.
இல்ல இல்ல, இன்னைக்கு கடை இருக்கு, கடை இருக்கு, கடை இருக்கு, கடை இருக்கு.
ஆமா எல்லாரும் இன்னைக்கு தூங்காதீங்க. நாங்க லைவ் போடணும், நீங்க எல்லாம் தூங்கக்கூடாது.
ம் பாரு, தள்ளி விடு, கமாண்ட மேலே தள்ளி விடு.
யாரையும் நாங்க நிம்மதியா விட மாட்டோம்.
அடுத்து
கேக்குது அண்ணா அப்படில ரிசில்ஸ்.
சரி சாமி, சரி சாமி, கட்டுன்னு சொன்னாங்க, அதனால தான் கேட்டேன்.
ரேஸ்மிலா அக்கா வாங்கக்கா வணக்கம். உங்க குழந்தைய
மச்சான் வாங்க வாங்க. ரேஷ்மிலா வாங்க, வணக்கம். ரேஷ்மிலா நல்லா இருக்கீங்களா? குழந்தை பிறந்துருச்சா ரேஷ்மிலா? வாங்க வணக்கம். அமெரிக்காவில இருந்து வந்திருக்காங்க ரேஷ்மிலா.
ஏழு மாசம் எப்படி பிறந்ததுக்கு எருமை
இல்ல இல்ல, இப்ப ஒன்பதாயிரம் இல்ல, பத்தாயிரம். பையனா இருந்தா முன்னாடியே பிறந்துரும்.
அவ்வளவுதான் இருந்தா ஹோட்டல் பக்கத்துல வந்துட்டா தள்ளமைட்ட செல்லமயிலு அவ்வளவுதான். சரி நீங்க ஏன் லைவ் போடலன்னு கேட்பீங்க, அதனாலதான் வந்து அண்ணா தம்பி வந்துருக்காங்க போல.
எங்க பாரு, நல்லா
சாப்பிட்டீங்களா? ஐயோ மச்சான் மொத்தம் ஒன்பது அடியில ஒன்பது லைக் போட்டு விட்டேன்னு போடவா? போடுங்க போடுங்க.
போடுங்க, மனமா மனம் அள்ளி போடுங்க, அள்ளி தெளிச்சு விடுங்க. அடுத்து யார் இந்த போயிருக்காரு மேல கமாண்ட் போயிருக்காரு நந்தகுமார் மாப்பிள்ளதுக்கு.
எங்க இருக்கு அண்ணன்? எங்க சோடி போட்டு கிளம்பிட்டீங்க?
அப்படியே ரோட்டு வழியா போகலாம். ஏதாச்சும் பொங்கலுக்கு ஏதாச்சும் பழசு கிழசு போடுவாங்களான்னு பார்த்தா ஒன்றும் போட காணோம். திரும்பி வந்துகிட்டு இருக்கிறோம். யாராச்சும் இருந்தா போடுங்க, பழசு கிழசு போடுங்க.
வந்து துணி எடுத்துட்டு போய்கிட்டு இருக்கதாங்க. நீ வந்துட்டீங்களா? வணக்கம் வணக்கம் அண்ணா, எப்படி இருக்கிறீங்க?
வாங்க வாங்க, நன்னா இருக்கேன் இந்தவங்க.
வீடியோ இருந்தது எப்படி இருந்தது வீடியோ?
நீங்க எப்படி நல்லா இருக்கீங்களா? வாங்க சிட்டிஸ். நல்லா இருந்தது தங்க மயில.
ஸ்டூல்ஸ் நல்லா இருக்குது.
சாப்பிட்டீங்களா? என்ன தவிர யாருமே லைக் போடல. ஏன் இப்ப என்ன தவிர யாருமே அண்ணனை தவிர யாரும் லைக் போடாம இருக்கீங்க?
யாருக்கு தெரியல, என்ன ஆச்சுன்னு தெரியல. அவர் கோளாறா இருக்கும்.
தூங்கும் போது கண்ணு தெரியாது, ஒழுங்கா போட்டுருங்க.
ஆமா, தூங்கும் போது கண்ணு தெரியாத, ஒழுங்கா லைக்கா போட்டுருங்க.
அண்ணா பேச காட்டுங்க. வண்டி ஓட்டும் போது பாட்டு பாடுவீங்களா ப்ரோ?
அதாம்மா ஓடுகிற தண்ணியில ஓட வச்சு உரசி விட்டு மச்சான்.
மீனாட்சி பிரகாஷ் வண்டிய என் தங்கச்சி கிட்ட கொடுத்துட்டு லைவில் பேசிட்டு போடா.
மாமா வணக்கம்டா மாமா, நல்லபடியா கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டீங்க. நாய்க்குட்டி என்ன பண்ணுது? பிரகாஷ் மாமா நல்லா இருக்கீங்களா? வாங்க வணக்கம், நல்லா இருக்கீங்களா? உங்க ஊர்க்காரன் இனிய பொங்கல் திருநாள் வாழ்த்துக்கள் மச்சான்.
எங்க வண்டியில போயிட்டு இருக்கீங்க ஜாலியா? இப்பதாப்பா நாளைக்கு தான் எங்களுக்கெல்லாம் பொங்கல்.
ஆமா, எங்களுக்கு நாளைக்கு தான் பொங்கலு.
அதனால ஊருக்கு நாளைக்கு போறோம். பிரகாஷ் நாளைக்கு நம்ம ஊருக்கு வர்றோம். வாங்க நம்ம ஆவரம்பட்டிக்கு கே விளையா விளையாட்டு போட்டிக்கு ஆகலாம்.
ஆமா,
மச்சான் என்னை தூக்கிட்டு ஓடுற அழகை பாருங்க.
நான் ஆ பாத்திரலாம் பாத்திரலாம். அவ்வளோதான், அன்னையோ நாளையோட சோழி முடிஞ்சது. ஆ ரைட், அடுத்து என்ன சொல்லுங்க?
நீங்க வர்றீங்க பிரகாஷ் வரணும் நாளைக்கு.
ம்
நேத்து நைட்டு ரெண்டு மணி வரையும் மெம்பர்ஷிப் லைவ்னு லைவுக்காண்டி வெயிட் பண்ணேன்.
மெம்பர்ஸ் நீங்க நீங்க பா ராஜா ராஜா நீங்க மெம்பர்ஷிப் நீ ஜாயின் பண்ணவே இல்லைங்க.
உங்களை ஆளவே காணோம் ப்ரோ. ஆ உங்களுக்கு ஜாயின் பண்ண உங்களுக்கு ஸ்டார் நாங்க கொடுத்துருப்போமே, நீங்க ஜாயின் பண்ணவே இல்லை ராஜா.
நீங்க என்னோட ஆமா ஆமா நீங்க நீங்க ஜாயின் பண்ணுங்க தொங்குங்களா? நீங்க மெம்பர்ஷிப் ஜாயின் பண்ணுங்க தொங்குங்களா? நைட்டு ஸ்பெஷல் லைவ் இருக்குது ரெண்டு மணிக்கு.
அமுதாக வணக்கம்,
வாங்க வணக்கம் அமுதா அக்கா, நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா?
பொங்கல் நல்வாழ்த்துக்கள்.
வீட்டுல நல்லா இருக்காங்களா? உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஒரு காரன். வாங்க வணக்கம். அடுத்து நெக்ஸ்ட் பொங்கல் வச்சுட்டீங்களாக்கா? அமுதாக்கா
வீடியோல பார்த்தேன் உங்க டான்ஸ் டான்ஸ் ஆடுதியா?
தெரியலையே,
எங்கெங்க டான்ஸ் ஆடினாரு? ஓ அந்த அன்னைக்கு நைட்ல
அன்னைக்கு ஏதோ அண்ணன் கொஞ்சம் ஜெக்ஸ் மூடுல இருந்துட்டு அதனால கொஞ்சம் ஆடிட்டு போயிட்டேன்.
என்னது
ஜெக்ஸ் மூடு
என்னது
நல்ல மூடுடி.
பாப்பா முத்துரா வச்சிருக்காங்க வைத்தியம்.
ஐயோ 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 போச்சுடி. ஏங்க தெரியாம சொல்லிட்டீங்க, மன்னிச்சிங்க மன்னிச்சிங்க. அன்னைக்கு ஏதோ ஒரு மூடுல இருந்துட்டேங்க, அதனால ஒரு குத்து போட்டு போயிட்டேன். குத்தாட்டம் டங்கு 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 டங்கு.
சரி,
சரி ரைட்டு,
நாங்கள் பொங்கல் வைக்க மாட்டோம் பிரதர்.
ஓகேம்மா ஓகே. ஆமா ஆமா ஆமா, சரிங்கக்கா சரிங்க, தெரியாம கேட்டுட்டக்கா.
ஆமா, எனக்கு மட்டும் நைட்டு ரெண்டு மணிக்கு லைவ் வந்தாரு.
ஆ வந்திருப்பேன் வந்திருப்பேன்.
ஏன்னா அவர் மெம்பர்ஷிப் லைவ் இல்ல.
ஆ மச்சான் மட்டும் வந்திருப்பேன்.
பாத்தீங்களா, எல்லாம் பளிச்சென்று விலக்கி வைத்தீர்களா பிரதர்?
எல்லாமே விளக்கியாச்சுங்க. கொஞ்சம் ஒரு பத்து பத்து பாத்திரம் சொன்னா அது இரநூறு பாத்திரமா ஆகி போச்சு.
ஐயோ மச்சான் சீக்கிரம் போ போயா உன் பொண்டாட்டி பார்த்துட்டு வந்து போறாங்க.
இல்ல நான் ஓடிக்கிட்டு இருக்கேன் பாருங்க, சல்லுன்னு போயிருவேன்.
அட்வான்ஸ் ஹாப்பி பர்த்டேடா மாமா.
ஆத்தாடி
பிரகாசன் எங்கண்ணா அவருக்கு பர்த்டே?
ஹாப்பி பர்த்டேவா? ஏ என்னடா மாமா விளக்கு வச்சு விட்ட போலையா ஜம்முன்னு.
எங்கிட்டா பர்த்டே?
வாங்க வணக்கம் மீனாட்சி பிரகாஷ்.
நாய்க்குட்டிப்பா பால் குடிச்சிட்டு தூங்கி. அண்ணா கத்தாம இருக்கா நாய்க்குட்டி? நான் உங்களுக்கு போன் பண்ணலாம்னு நினைச்சுக்கிட்டு இருந்தேன், நீங்களே சொல்லிட்டீங்க.
நாய்க்குட்டி கத்தாம இருக்கா சொல்லுங்க. டைம் இல்லை மச்சான் மாமா, கூப்பிட முடியல மாமா.
ஓகே ஓகே பரவாயில்லை. முத்துராசு எங்க நீங்க மன்னிச்சுக்குங்க, இவருக்கெல்லாம் பைத்தியம் முடிச்சுக்கிறாங்க.
சரி வாங்க வணக்கம் முத்ராஸ்ரீ. வாங்கம்மா முத்ராஸ்ரீ வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டுல நல்லா இருக்காங்களா? வாங்க, உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஊர்க்காரன். அடுத்து
முத்ராஸ்ரீ எதிக்ஸா பாப்பா என்ன பண்றாங்க?
ஆமா
தங்கச்சி மாமா ஏன் கொஞ்சம் பாத்திரம் என் மச்சான் கழுவிட்ட இருக்கிற எல்லா எல்லாத்தையும் அள்ளி போட்டேன், எல்லாத்தையும் அள்ளி போட்டேன், நான் போட்டேன், அதெல்லாம் போட்டேன். எங்கே போய் கொண்டு இருக்கிறீர்கள்? நாங்க கரூர்ல இருந்து வெள்ளக்கோயில் போய் கொண்டிருக்கோம். மச்சான் நாளைக்கு பொங்கல் கொண்டாடும் போது என்ன live போடுங்கள்
கண்டிப்பா நாளைக்கு live நேரலை இருக்குதுக்கோ, நாளைக்கு எல்லாம் வந்துருங்கோ, நாளைக்கு live இருக்குது. வாங்க அனைவருக்கும் இனி உங்களுக்கு வணக்கம்.
ப்ரோ. அந்த குலவை சவுண்டு இன்னும் வரைக்கும் காதலை கே
வாங்க இருபது பேர். பொங்கலோ பொங்கல் பொங்கலோ பொங்கல், நாளைக்கு சேர்த்து பொங்கல்.
ஒரு வாட்டி ஒரு வாட்டி போடுங்க போடாது நீங்க கேட்காதுக்கு முன்னாடி.
போட்டாச்சுங்க போட்டாச்சுங்க, அவ்வளவுதான் கேக்கு கபடி போடு.
ஓட் ஃபார் டிவிக்கு சேர்த்தாங்க சேர்த்தாங்க குமார்.
சரி ஓகே ஓகே. உங்க பேர் என்ன?
நான் இது மாட்டு பொங்கல், நாளைக்கு மாட்டு பொங்கல் மாமா. ஓ ஆமா, இவருக்கு தான் மாடு.
ஆமா ஆமா, இதுதான் பொங்க வைக்கிற முகரை பாரு, மாட்டு பொங்க வைக்கிற முகரை.
இந்த எரு மாட்டுக்கு நாளைக்கு மாமா happy birthday to you.
ஓ டேய் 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 மாமா, உன்னை கொலை பண்ணிடுவேன் பாத்துக்கோ.
அண்ணா பஞ்சாமிர்தம் முக்கியம், பஞ்சாமிர்தம் முக்கியம்.
ஆ
பத்திரம் வாங்கி வந்துடும் நாளைக்கு.
ஆமா, நாளைக்கு வந்துருவோம், நாளைக்கு சாயந்தரம் வந்துருவோம். அடுத்து என்ன சொல்லிருக்கோம்?
ஐயோ கலவர பசியா நான் போறேன் போயா.
ஆ சொல்லுங்க. ஆ என்னாச்சு? கொலவெறி பசிங்களா?
கிழவ கொலை வெறியில இருக்கீங்களா?
கொலவை கொலவையா இருக்குன்னு நினைக்கிறேன்.
ஓ எங்க எங்களுக்கு இந்த கொலவரியா பசியா இருக்குது. ஒரு ஹோட்டலையும் காணோம், எல்லாம் இழுத்து மூடி போட்டு போயிட்டாங்களா?
ஆமா, அடுத்து என்ன சொல்லிக்கிறாங்க மெசேஜ்?
டிஃபின் வைக்கணுமா?
சரி ரைட் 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 ரைட்.
பழைய வீடியோ பார்த்தேன். ஓ அப்படிங்களா? ரெண்டு மணிக்கு கடையில
அப்படியா? சரி தங்க,
அந்த வீடியோ பாத்தீங்களா நீங்க? ஐயோ ஐயோ அண்ணா எனக்கு பதினேழாம் தேதி பிறந்த நாள் வாழ்த்துக்கள்.
வாழ்த்துக்கள் தங்கம், உங்களுக்கு இனிய பிறந்தநாள் வாழ்த்துக்கள்.
ஐயோ மாமா வா, உன்கிட்ட பஞ்சாயத்து பண்ணணும்.
என்ன பஞ்சாயத்து பண்ணேன்னு சொல்லுங்க.
நந்துக்குமார் தம்பி இழந்த பஞ்சாயத்து பஞ்சாயத்து
வாங்க வாங்க வாங்க. வணக்கம் நந்தகுமார் அவர்களே, வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டுல நல்லா இருக்காங்களா? ஐயோ இவர் அவர் இல்ல மச்சான். வாங்க வணக்கம் வணக்கம்
பஞ்சாயத்து இருக்குது இன்னைக்கு. ஆ சொல்லுங்க சொல்லுங்க வாங்க
மச்சான். நீ பஞ்சாயத்துக்கு வாங்க, என் மனசுல எல்லாம் குமரி போடுறேன் வாங்க.
பஞ்சாயத்து.
live முடிஞ்சோன்னா கண்டிப்பா பஞ்சாயத்துக்கு வாங்க. மக்களோட இன்னைக்கு தூங்க விட்டா தான் நானே.
ஐயோ மாமா வா உன்கிட்ட பஞ்சாயத்து பண்ணணும்னு சொல்லிட்டாரு.
ஆ அதான் பண்ணிடலாம் பண்ணிடலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பஞ்சாயத்து தானே பண்ணி விட்டுறலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஏன் மகி மகி ஏன் ஏன் அழிக்கிறீங்க? ஹாய் வாங்க.
வாங்க வணக்கம் மகி, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? வீட்டில் நல்லா இருக்கா? உங்களுக்கு இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். உங்கள் ஊர் காரண். அடுத்து நெக்ஸ்ட்
நான் கால் பண்ணா என்ன ஓவரா பேசுனா?
என்ன ஓவரா பேசுங்க?
என்ன ஓவரா பேசுனா? அதத்தான் தம்பி அப்பல இருந்து நானும் கேட்கிறேன், எனக்கும் தெரியல. எங்கேயோ காதுல அக்கா வச்சிருக்குங்க, துணி எடுக்க போய் ஆயிரம் அடம்பிடிச்சு வந்துட்டு.
இல்ல நான் என்ன சொல்றேன்னா, நான் மச்சான் இருக்கிற மச்சானுக்கு எல்லாத்துக்கும் சொல்றேன். என்னை ஒரு ஒருத்தன் காலையில இருந்து, அதாவது அவன் நம்மளுக்கு பணம் கொடுக்க வேண்டியது கொடுக்கவே இல்லை. எத்தனை மாசம் ஆச்சு? ஒரு மாசம் ஆச்சு. ஒண்ணு தம்பி என்னால் இப்போதைக்கு கொடுக்க முடியாது. இல்லை இன்னும் பத்து நாள் ஆகும்னு சொல்லணும். அதை விட்டு போட்டு இந்த வாங்கிக்கலாம் இந்த வாங்கிக்கலாம் நம்ப வச்சு நம்ப வச்சு கழுத்து அறுத்தா எப்படி சொல்றது? எனக்கு புரோ துரோகத்துலேயும் நம்பிக்கை துரோகம் எனக்கு ஆகாது. நம்ப வச்சு கழுத்துறதுக்கு எவனா இருந்தாலும் நான் பார்க்க மாட்டேன், வார்த்தை தான் பேசுவேன்.
காலையில இருந்து தருவாங்க.
நானே காலையில காலையில இருந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
ஈரியா ஏன் தருமத்துல அவரு நான் கா என்ன ஆகுதுன்னா என் எங்க என் ஆளை காணோம் தெரியல தம்பி, இன்னைக்கு காணோம்.
ஆ
இரு மச்சான்னு கூப்பிடுறேன்னு கட் பண்ணாரு அக்கா. அதான் தம்பி, அதுதான் அவங்க நம்பிக்கிட்டு தான் இருந்தாரு.
நம்பிக்கை துரோகம் பண்ணிட்டாங்க பரதேசினாங்க, நம்பிக்கை துரோகம் பண்றாங்க.
இன்னைக்கு இன்னைக்கு
எவனா இல்ல, நான் எனக்கெல்லாம் ஓப்பனா சொல்றேன், நம்பிக்கை துரோகம் ஏன் பண்றான்னா அவன் சத்தியமா வாழ்க்கையிலே அவன் ஏற எடுத்து பார்க்க மாட்டான். அந்த மாட்டான். ஒரு ஒரு விஷயம் பொய் சொல்லிட்டேன் அப்படின்ட்டா கூட தப்பில் சாப்பிட்டு போயிடலாமா?
சாப்பிட்டு ஐயோ ஏதாச்சும் பொங்கல் டைம் கூட்டம், அதனால சாப்பாடு இருக்குது போயிட்டு இல்லைங்க.
சாப்பாடு இருக்கான்னு கேட்டு வந்துடட்டா? இல்லாட்டி நான்
பாப்பாவுக்கு தோசை அது மாதிரி ஊற்றப்பா
கேட்டு வரேன்.
கேட்டு வந்து அதுக்கப்புறம்
சரி நீ பேசு பேச வந்துடுறேன்.
கோவப்படாதீங்க ஆன்னு சொல்றாங்க அண்ணே. இது உலகத்துல படிப்போம். சிரிச்சுக்கிட்டே கழுத்தருக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஆமா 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 தம்பி. வண்டியிலே உங்களை பார்க்குறப்போ என் காருக்குள்ளே இருந்து ஊழ அவர் தான் இந்த கொலை ஓட. நீங்கள் தான் கொலவை கேட்டீங்க மச்சான், கோவப்படாதீங்க. எங்கே என் பொண்டாட்டி காணுங்க இன்னைக்கு வரல தாங்க, இன்னும் வரலப்பா. ம் மச்சான் கோவப்படாதீங்க. கோவப்படல, இவர் இறங்கி இறக்கி விட்டேன் நான் அவரை. முத்துராஸ்ரீ வணக்கம் வாங்க தங்க. அதை நந்தகுமார் தம்பி அவருக்கு ரெண்டு குழந்தை இருக்கா? அப்பாடா ஆண்டன் படி எழுந்துட்டேன், சாப்பாடு கிடைச்சி விட்டது. மோகனா துருவன் வாங்க, ஹாயா. மகி வாங்க. தீபாவளிக்கு பொங்கல் சாப்பிடலாம், பொங்கலுக்கு தீபாவளி சாப்பிட முடியுமா?
யார் மச்சான்?
பாருங்க
இட்லி சாப்பிட்லாம், இட்லி இட்லி சாப்பிட்லாம் வாங்க, இட்லி சாப்பிட்லாம் வாங்க.
வா.
சாப்பிட்டு வந்து உங்களுக்கு நாங்கள் live போட்டுங்களா? சரிங்களா?
ஆமா பசி வச்சு பாப்பா அப்புறம் அழுதுட்டு இருக்கிறா.
ஆ பாப்பா அழுதுட்டு இருக்கா, நாங்கள் சாப்பாடு ஊட்டிட்டு வந்துடட்டுங்களா?
தூங்குறவங்க தூங்குங்க, நாளைக்கு பொழுதுக்கு மேலே இவருக்கு கவலைப்படாதீங்க.
ஆமாம், நீங்கள் தூங்குறா இருந்தால் தூங்குங்க. நாளைக்கு மக்க மச்சான் வாங்க வணக்கம்மா. விக்னேஸ்வரி மச்சான் வாங்க வணக்கம். நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? வீட்டில் நல்லா இருக்கலாம் வாங்க வணக்கம்.
அவர் விக்ன சக்தி
சக்தி தான், விக்னேஷ் சக்தி மச்சான் தான் சொன்னேன். ஏன் என்ன பிரச்சனை உனக்கு?
மச்சான் பொங்கல் வாழ்த்துக்கள்.
வா வாழ்த்துக்கள் உங்களுக்கு.
மலைராஜா ஹாய் மாமா, வந்துட்டேன் நான்.
ஆ உங்களுக்கு வாழ்த்துக்கள் மலைராஜா. வாங்களா வாங்க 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 வாங்க.
டைம் டைம் என்ன ஆச்சு?
என்னது இரண்டா ரெண்டு கோ
எது எனக்கு ரெண்டு குழந்தை இருக்கு, அதை நீ பார்த்த என் கூட பிறந்தவ தானே. உனக்குல தங்கம் அவங்க சொன்னீங்களா முத்ராசிரி கூப்பிட்டீங்களா, அந்த குழந்தையோட ஐடியா அது.
அண்ணா வா. யாரு முத்ரா?
அண்ணாவா யாரு முத்ரா?
ஆ
ஆமா தம்பி, அவங்களுக்கு தான் அவங்க அவங்க அம்மா, அவங்க பாப்பா பேர் தான் முத்ரா. சரி தங்க, பாப்பா தாங்க மாட்டா, அழுக வந்துட்டா.
சரி போய் பாப்பா. சரி நான் சரி நான் நான் சித்தா கமாண்டை போட்டு வரேன்.
ம்
நீங்கள் சாப்பிடுங்க, நான் வந்துடுறேன். நான் வந்தேன்னா எனக்கு ரெண்டே பரோட்டா மட்டும் தான், அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை.
நான் எங்கேயுமே தனியாக போய் உட்காந்து சாப்பிட்றது.
ஏன் கூட்டாக தான் போகணுமா? சரி இருங்க, கொஞ்சம் வெயிட் பண்ணுங்கள், சாப்பிட்டு வந்துடுறோம். கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, ஒரு பத்தே நிமிஷம் வெயிட் பண்ணுங்க, அப்படியே வந்துடுறோம். ஒரு பத்து நிமிஷம் பத்தே நிமிஷம் சாப்பிட்டோன்னு வந்துடுறோம். இல்லை சாப்பிடல.